அன்பு அன்பர்களே, நம் குலம் காக்க, நம் நலம் காக்க, நம் குடும்பம் நல்லா இருக்க எப்போதுமே எங்குமே வழிபட வேண்டிய முதல் தெய்வம் நம் குலதெய்வம்தான். குலதெய்வத்தை வணங்குவதற்கு மிக மிக முக்கியமான நாள் எதுவென்று கேட்டீர்கள் என்றால் அது அமாவாசை தான். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, நம் குலம் காக்க, நம் நலம் காக்க, நம் குடும்பம் நல்லா இருக்க எப்போதுமே எங்குமே வழிபட வேண்டிய முதல் தெய்வம் நம் குலதெய்வம்தான். குலதெய்வத்தை வணங்குவதற்கு மிக மிக முக்கியமான நாள் எதுவென்று கேட்டீர்கள் என்றால் அது அமாவாசை தான். சந்திரனும் சூரியனும் இணையக்கூடிய, அதாவது சூரியனும் சந்திரனும் இணைந்து பூமிக்கு சந்திரனோட ஆகர்ஷணம் இல்லாமல் வரக்கூடிய நாள் அமாவாசை. அந்த அமாவாசை அன்று நமது பித்ருக்கள் யமலோகத்தில் இருந்து வரும்போது அவங்களுக்கு உணவு கிடைக்காதாமா. ஏன்னா சந்திரனோட கதிர்வீச்சில் தான் உணவு கிடைப்பதாக ஐதீகம். அதனால் சந்திரனோட ஆற்றல் அன்னைக்கு இல்லாதங்காட்டிக்கு அவர்களுக்கு உணவு கிடைக்காது. அப்படி உணவும் நீரும் கிடைக்காததால் அவர்கள் பூலோகத்திற்கு தான் வாழ்ந்த இடத்திற்கு வருவதாகவும், அவ்வாறு வரும்பொழுது அவர்கள் வாழ்ந்த இடத்தில் அவர்களது உறவுகள் நன்றாக இருக்கிறார்களா, தானம் தர்மங்கள் செய்கிறார்களா, ஒற்றுமையாக இறை நம்பிக்கையுடன் இருக்கிறார்களா என்று பார்ப்பார்கள். அவ்வாறு அவர்கள் இருந்தால் அவர்கள் மேலும் மேலும் நன்மையாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்று நமது முன்னோர்கள் ஆசீர்வதிக்கக்கூடிய நாளாக அமாவாசை இருக்கின்றது. அவர்கள் கொடுத்த இந்த வாழ்க்கையை, நமது முன்னோர்கள் கொடுத்த இந்த வாழ்க்கையை அவர்களை நினைத்து நாம் இறைவனை வணங்கி தான தர்மங்களை செய்ய வேண்டிய ஒரு நாள்தான் அமாவாசையே. தான தர்மம் செய்யாட்டியும் நமது முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு வீட்டில் படையல் போட்டு ஆத்மார்த்தமாக நமது முன்னோர்களின் ஆசி கிடைக்கட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள் அத்தனையும் சரியாகி நலமும் வளமும் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு படையல் வழிபாடு என்பது நமது தமிழர்களின் ஒவ்வொரு கிராமப்புற ஒவ்வொரு குல வழக்க வழிபாடு தான். ஆனால் இந்த வழிபாடு இப்போ அழிந்து கொண்டு வருகிறது. இந்த வழிபாடுகளை நிறைய பேர் செய்யறதே இல்லை. அதற்கப்புறம் அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு கோயிலுக்கு ஓடுறது, பரிகாரம்னு ஓடுறது. ஆனால் வீட்டில் நம்ம தெய்வத்தை வணங்கினாவே நமக்கு சகல தெய்வங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்க போனாலும் முதல்ல குல தெய்வத்தை தான் வணங்கணும். குலம் காக்கும் குலதெய்வம், வளம் காக்கும் வளம் வழங்கும் தெய்வம் தான் நம்மளோட தெய்வமே. அந்த தெய்வத்தை வரும் ஆவணி அமாவாசை திங்கட்கிழமை சோமவார அமாவாசையாக வருகிறது. சிவ வழிபாட்டிற்கும் அதனுடன் சேர்ந்த அமாவாசை வழிபாட்டுக்கும் மிக மிகவும் உகந்தது. வரும் திங்கட்கிழமை செப்டம்பர் 6ஆம் தேதி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீங்க, நீராகாரம் மட்டும் எடுத்துக்கங்க. அதுக்கு முன்னாடி வீட்டை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை எல்லாம் தயார் செய்து ஒரு வாழை இலை போட்டு ஒரு கும்பம் வச்சுக்கோங்க. ஒரு கும்பத்தை எதுக்கு வைக்கிறதுனா அவங்களுக்கு உருவப்படங்கள் இல்லைன்னா, இல்லை அவங்க படமே இருக்குதுன்னா அவங்களோட படம் வச்சுக்கலாம். இல்லை ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு அவங்க படம் அல்லது ஒரு கண்ணாடியை வச்சுக்கோங்க. உங்களோட முன்னோர்கள் அப்பா அம்மா இப்போ இருக்கிறாங்க, நாங்கள் தாத்தா பாட்டி கும்பலாமா? முன்னோர்கள் என்பது பாரம்பரியமாக நமது குலம் தலைக்கே இருந்த அத்தனை பேர்த்துக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நாள் தான். அதனால் அப்பா அம்மா இருந்தாலும் இதை வழிபடலாம், பெண்களும் வழிபடலாம். அதனால் இவங்க தான் வழிபடணும்ட்டு இல்லை. ஸோ ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு ஒரு வாழை இலையை பரப்பி அவங்களுக்கு பிடிச்ச படையல் உணவுகள் எல்லாம் தயார் பண்ணி வீட்டில் தயார் பண்ணி போட்டுட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி கற்பூர தீபம் காட்டு உங்கள் குலதெய்வத்தோட மந்திரத்தை ஒரு 27 முறை ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த உணவுகளை எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களின் உருவமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு வைத்த பிறகு வீட்டில் இருக்கிறவங்க உண்ணலாம். அல்லது உங்கள் அன்னைக்கு செய்யக்கூடிய உணவை ஒரு 5 பேர்த்துக்கு 10 பேர்த்துக்கு இயலாதவர்களை தேடி போய் நீங்கள் அன்னதானமும் தாராளமாக தரலாம். இதையே ஒரு வழிமுறையில் செய்யலாம். இதை செய்ய முடியல, நான் வேலைக்கு போயிடுவேன், வீட்டில் சமைச்சு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க காலையிலேயே நீங்கள் உங்களுக்கு சமைக்கக்கூடிய உணவை ஒரு 10 பேக்கெட் உணவாக தயார் பண்ணிவிட்டு காலையிலேயே தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்கள் அலுவலகத்துக்கு பக்கத்தில், தொழில் செய்யக்கூடிய பக்கத்தில் முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்கள தேடி போய் உணவும் காணிக்கையும் கொடுக்கலாம் வாய்ப்பு இருந்தால். இல்லை அப்படின்னா அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி தருவதும், காகத்திற்கு வெள்ளை சாதத்தில் கருப்பு திராட்சையை போட்டு கொஞ்சம் குடிக்க தண்ணீரும் உங்கள் வீட்டில் வையுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறைகளெல்லாம் சரியாகும் நிச்சயமாக. அந்த நாளில் முன்னோர்களை வணங்கி நீங்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேளுங்க. இனி வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கங்க. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் அனைவரும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அமாவாசைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க, அமாவாசைக்கு வீட்டில் கோலம் போடாதீங்க, அமாவாசைக்கு சம்மந்தமே இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்கள சண்டை சச்சரவு பண்ணாதீங்க. ஏன்னா அமாவாசையிலிருந்து சந்திரன் வளரக்கூடியதார். அவர் வளரும்போது இந்த பிரச்சனையும் வளர்ந்துவிடும். அதனால் அமாவாசை அன்னைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி உங்களது முன்னோர்களுக்கு நன்றி சொல்லி ஆத்மார்த்தமாக வழிபடுங்கள். வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். நான் கண்டிப்பாக என் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடுவேன், அந்த குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுவேன். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போய் வணங்குங்க, அல்லது வீட்டிலேயே வணங்குங்க. உங்கள் குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் எல்லாரும் இந்த வழிபாட்டை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து பண ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய, வாழ்க்கையின் வெற்றி ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சோடசக்கலை சூட்சமத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்க அடுத்த வீடியோவில். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு தர, உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே ஏற்பட. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.